உங்கள் அனைவருக்கும் இன்னும் ஒரு மாலை வணக்கம். முதலாவதாக இந்த தலைப்பின் கனம் இருக்கிறதே, தமிழின் நாட்டார் வழக்கியல்களில் ஒரு பகுதியான வில்லுப்பாட்டை 5 முதல் 7 நிமிட உரைகளுக்குள் தந்துவிட முடியும், சுருக்கி தந்துவிட முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கையோடு அவர் அந்த கனத்தை சுமப்பதற்கு தயாராக இருந்தாரே சொல்வேந்தர் பக்ருதீன் அவர்கள், அதற்காக அவருக்கு ஒரு கரகோஷத்தை அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கனத்தை சுமப்பதிலே எப்படி கனத்தை சுமக்க வேண்டும் என்று ஒரு வழிமுறை இருக்கின்றது. கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்கள் மிகவும் அழகாக சொல்வார் தன்னுடைய பல்லக்கு தூக்கிகள் பேலன்குயின் பேரர்ஸிலே, lightly oh lightly we bear her along, we bear her along like a foam on a stream. அதாவது நாம் அந்த பல்லக்கை எப்படி தூக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றால், கனமான பல்லக்கை ஒரு நீரோடையின் மேல் நுரை எப்படி நீந்தி செல்கின்றதோ அப்படி ஒரு அனாயாசமாக தூக்கி செல்ல வேண்டும். இப்படி தூக்கி செல்லப்பட வேண்டிய தலைப்பு இந்த வில்லுப்பாட்டு. பேச்சிலே பல வகைகள் உண்டு, ஒப்புக்கொள்கின்றேன். ஆற்றொழுக்கு, அரிமா நோக்கு, பருந்தின் வேள்வி. ஆற்றொழுக்கு சீராக சென்று கொண்டிருக்கும், அரிமா நோக்கு அப்படி நின்று இப்படி திரும்பி அப்படி பார்த்து இல்லாத வினைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும். பருந்தின் வேள்வி சரளமாக சென்று சொல்ல வேண்டியவற்றை சரியாக சொல்லி எடுக்கும். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய இன்றைய பேச்சின் தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்றால் குரல் வளம். அது ஆற்றொழுக்கு என்கின்ற நடைக்கு அது சரிப்பட்டு வராது. குரல் வளத்தில் நீங்கள் காட்ட வேண்டிய ஜாலம் எல்லாம் அரிமா நோக்கு. எப்படி இருக்க வேண்டும் என்றால், நான் உங்கள் நிலையில் இருந்திருந்தேன் என்றால் முதலில் வந்தவுடன் வில்லுப்பாட்டே வில்லுப்பாட்டே வீரம் விளைஞ்ச தமிழ் சொல்லு பாட்டு, நல்ல பாட்டு நல்ல பாட்டு, நாகரீக தமிழ்நாட்டு பாட்டு பாட்டு வில்லுப்பாட்டு வில்லுப்பாட்டு வீரம் விளைஞ்ச தமிழ் சொல்லு பாட்டு, இப்படியாக சென்று நீங்கள் உங்களது உரையை அமைத்திருந்தீர்கள் என்றால், அதாவது அந்த பேச்சியம்மாள் சொல்கிறார் அல்லவா, அன்னை உங்க மோதிரம் விழுந்துருச்சுன்னு, எத்தனை உணர்ச்சிமயமான கட்டம் அது. அவள் பதறிக்கொண்டே இருக்க வேண்டும். இவன் எங்கே சென்று தன்னுடைய காதலனை கொன்று விடுவானோ என்ற ஒரு பதட்டம் குரலிலே இருக்க வேண்டும். அன்னை மோதிரம் விழுந்துடுச்சென்ன, மோதிரம் விழுந்துடுச்சென்ன. இப்படியான ஒரு சில நாடகத்தன்மையை ஏதுவாக கொண்டு வரக்கூடிய தலைப்பிலே இப்படியான நாடகத்தன்மைகள் இல்லாமல் இருப்பதை நான் ஒரு குறையாக கருதவில்லை. உங்களுக்கு போதிய பயிற்சி எடுத்துக் கொள்வதற்கு உங்களுடைய சூழல் நேரத்தை வழங்கவில்லை என்ற ஒரு அடைப்புக்குள் இதனை இட்டு உங்களுடைய அடுத்த பேச்சில் நீங்கள் நிச்சயமாக இந்த குரல் வளத்தை தேர்வு செய்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அடுத்தபடியாக உதாரணங்களை அடுக்குதல். பொதுவாகவே கவிதைகளையோ அல்லது மற்ற உரையாடல்களையோ உதாரணமாக தரும் பொழுது கூடுமான வரையில் அவற்றை அப்படியே சொல்லுவது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. நீங்கள் சொன்னதெல்லாம் நாட்டார் வழக்கில் உள்ள பாடல்கள். அப்பாடல்களை அடி பிறழாமல் வரிக்கு வரி ஓரிரு முறையாவது கொஞ்சம் பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். பயிற்சி என்பது மிகவும் சாதாரணமாக வரக்கூடியதான். முத்தை திருப்பத்தி திருநகத்தை திரு சக்தி திரடு முத்து புறவித்து புறபுற என்ன போத அப்படி ஒன்றும் தமிழ் என்ற மொழி ஒன்றும் உங்கள் நாவை சுளுக்கி வைத்து விடக்கூடிய மொழி அல்ல. சிறிது பயிற்சி பெற்றால் போதுமானது. மிகவும் அழகாக சொல்லிவிடலாம். எப்பேற்பட்ட விருத்தங்களையும் சொல்லலாம். நீங்கள் இயல்பிலே கவிஞர். இந்த சின்ன சின்ன குறைகளை நிவர்த்தி செய்து உடல் பாவனை, வில்லுப்பாட்டிலே உடல் பாவனையால் நீங்கள் அள்ளிச் செல்லலாம். விருமாண்டியின் உடல் பாவனை, பேய்க்காமனின் உடல் பாவனை வரும்பொழுது நீங்கள் ஒரு பெரிய ஓரங்க நாடகத்தையே நடத்திவிடக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருந்தது. அடுத்த முறை அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மேடையினை.
போதுமான சொல்லிட்டார்.